காங்கிரஸ் கட்சி ஒரு தவறான கருத்தை கூறி குற்றம் சாட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு, அதை எதிர்க்கக்கூடிய அவசியமும் அவசரமும் தான் எங்களுக்கு இருக்கிறது.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். பிரதமர் மோடி மதவாத அரசியல் பேசுவதாக காங்கிரஸ் கட்சி கூறும் கருத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் ஏற்காது. மத்திய பாஜக அரசு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக செயல்படுகிறது. gk Vasan பேச்சு. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தமாக தலைமை அலுவலகத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் gk Vasan மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவராகவும் இருந்த மாறன் என்ற வேணுகோபால் உருவப்படத்தை திறந்து வைத்த மரியாதை செலுத்திய பிறகு செய்தியாளர்களிடையே இவ்வாறு பேசினார். மறைந்த மாறன் கடின உழைப்பு விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டு. உடல் நல குறைவு இருந்த போதும் இயக்க நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வலு சேர்த்தவர். மூப்பனாருக்கு அரசியலில் பிரச்சனை ஏற்பட்ட போதெல்லாம் முதல் வரிசையில் உடன் இருந்தார் என்று கூறினார். தொடர்ந்து கோடை காலத்தில் மழை பெய்தால் முன்னெச்சரிக்கைக்காக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் திறந்து வெளி நெல் கொள்முதல் நெல் மூட்டைகளை பாதுகாக்க தார் பாய்கள் அமைக்கும் நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அரசு மெத்தன போக்கால் விவசாயிகள் பாதிப்பார்கள். ஏற்கனவே ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் திடீர் மழையால் பாதிக்கப்பட்டன. வானிலை ஆய்வு மையம் கொடுக்கும் எச்சரிக்கையை முறையாக கவனித்து நெல் மூட்டைகளை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பட்டாசு ஆலைகள் விபத்தை தடுக்க அரசு உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
கோடை காலத்திலே மழை பெய்தால் முன்னெச்சரிக்கைக்காக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலும் சிறந்த வெளி நெல் கொள்முதல் நெல் மூட்டைகளை பாதுகாப்ப தார்பாய்கள் இருக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அரசுடைய மெத்தன போக்கால் பாதிக்கப்படுபவர்கள் விவசாயிகளே. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் மூட்டைகள் திடீர் மழையின் காரணமாக நனைந்ததை நினைவு கூற விரும்புகிறேன். மழை பெய்ய போகின்றது என்று வானிலை அறிக்கை ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருப்பதை அரசு அத்துறை முறையே சரியே தங்களுடைய நிலையை கருதி, விவசாய நிலையை கருதி நெல் மூட்டைகளை பாதுகாக்க வேண்டும். அதே போல் கோடை காலத்தில் மின்சாரம் மற்றும் குடிநீர் ஆகியவற்றை சேமிப்பது மக்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். அதற்கு அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
மத வெறுப்பு அரசியல் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. காங்கிரஸ் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டை தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
எதிர்கட்சி
முதல் முடிச்ச கேட்டு முடிச்ச இரண்டு, மூன்று கட்ட தேர்தல் வரை மத வெறுப்பு அரசியல்லாம் பேசாம என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அதே குடும்ப அரசியல் இதையெல்லாம் முன்வைச்ச பாஜக நான்காம் கட்ட தேர்தலின் பொழுது மத குறித்த அரசியல், தாலி குறித்தான அரசியல் இதையெல்லாம் பேசுறத எப்படி பார்க்குது தமிழ் மாநில காங்கிரஸ்?
எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டை பதில் சொல்லியிருக்காங்க.
பொதுவாக பொதுவாக அது மாதிரி கருத்தே தவறுன்னு சொல்கிறப்ப எங்களுக்கு ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காங்கிரஸ் கட்சி ஒரு தவறான கருத்தை கூறி குற்றம் சாட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு, அதை எதிர்க்கக்கூடிய அவசியமும் அவசரமும் தான் எங்களுக்கு இருக்கிறது. மத்திய பாஜகவை பொறுத்தவரையில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான அரசாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே செயல்பாடு இருக்கிறது.
இல்ல, அந்த வெறுப்பு அரசியல
மத நல்லிணக்கத்திற்கு ஆதரவா செயல்படுற பாஜக அரசு வந்து கடந்த தேர்தலில் பொறுத்த வரைக்குமே காஷ்மீர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சார்ந்த ஒரு பண்டிகையப்ப இறைச்சி திங்கிறாங்கன்னு சொல்றாரு பிரதமர். தொடர்ந்து நேற்று தெலுங்கானா ஒரு இடத்துல பேசும்போது கூட பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா இந்துக்களுக்கு முடிவு கட்ட பார்க்குதுன்னு ஒரு இந்து மதத்தை சார்ந்தே அவரோட பிரச்சாரங்கள்லாம் இருக்கும்போது அனைத்துக்கும் பொதுவான ஒரு பிரதமர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளலாமா?
அனைத்திற்கும் பொதுவான பிரதமர் அவர்கள் இந்தியாவிலே உள்ள அனைத்து துறைகளிலும் திட்டங்களை ஜாதி, மதம், மொழி, இனத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு கொடுத்து நாட்டை உயர்த்தியிருக்கிறார், பொருளாதாரத்தை உயர்த்தியிருக்கிறது. அதில் 140 கோடி மக்களும் அடங்குவார்கள். குறிப்பாக கோவிடிலே அவர்கள் செய்த பணி சாதனைக்குரியது. 80 கோடி மக்களுக்கு இலவச உணவிலே ஜாதி, மதம், மொழி, இனத்தை பார்க்கவில்லை.